கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
india pakistan போர் தற்போது வந்து தொடங்குதா வந்து பல்வேறு நபர்கள் கருத்து தெரிவிக்கின்ற சூழல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இதை நான் வந்து நிப்பாட்டுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து அமெரிக்க அதிபர் வந்து அறிவித்தது வந்து மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவிற்கு வந்து அமெரிக்கா தான் சொல்லி நாங்கள் கேட்கணுமான்ற மாதிரியான ஒரு கருத்தை பல்வேறு நபர்கள் வந்து பேசிட்டு வராங்க. கூடுதலாக பார்த்தோம்னா காங்கிரஸ் எம்பி rahulgandhi அவர்கள் கூட trump எப்படி இந்த அறிவிப்பு வெளியிடலாம், நாடாளுமன்றத்தை கூட்டுங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. நீங்க இந்த india pakistan அந்த சண்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, போர் என்பது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம வந்து போரை நாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. போர் தேவையற்ற ஒன்று. ஏன்னா போரினால் வந்துட்டு ஒரு சாதாரண அப்பாவி மக்கள் வந்து குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள்லாம் வந்துட்டு சொல்லி மாளாது. அவங்களுடைய துன்பம் துயரம் எல்லாம் சொல்லி மாளாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தரப்பினரையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து போர் என்பது. அதனால் india pakistan என்கிற இந்த இரு நாடுகளுமே இந்த போர் என்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த போர் என்பது எப்போதெல்லாம் உருவாகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, குறிப்பாக பாரதிய ஜனதா வந்து எப்பொழுதும் ஆட்சிக்கெல்லாம் வருகிறதோ அப்போது வந்து இந்த ஒரு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஒரு சர்ச்சை வந்துட்டு அல்லது இது மாதிரியான மோதல் போர் என்பது, ஏன்னா இப்போ இதை வந்து இது நம்ம போர்னு கூட சொல்ல முடியாது. இது வந்து ஒரு தீவிரவாதிகள் ஒரு அட்டாக் நடத்துனதுனால அதுக்கு ஒரு பதிலடியாக வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்திய இராணுவம் வந்து சொல்லுகிறது. ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இந்த பிரச்சனைகள் உருவாகிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதில் வந்து இன்னைக்கு வந்து இது வந்து இந்த போர் வந்து ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து சுட்டு வீழ்த்தியதுனால அந்த அந்த ஒரு இடத்துலேருந்து இந்த போர்னு சொல்லக்கூடிய இடம் வந்து நகருது. அப்போ அதுக்கான வந்து இராணுவ தளவாடங்களை உடனடியாக வந்து காஷ்மீரை வந்துட்டு எல்லாமே லாக் பண்ணுறாங்க. india பாகிஸ்தானுடைய வெளியுறவு அலுவலகத்தை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வெளியே அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இங்கேருந்து பாகிஸ்தான் எல்லாம் உடனே வெளியேறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் இந்தியாவின் பக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு குடிமகனுக்குமே தன்னுடைய சொந்த நாட்டின் மீது தான் வந்து கண்டிப்பாக வந்து அக்கறை, அன்பு எல்லாமே இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம யோசிக்கும் பொழுது பாகிஸ்தான் என்பது அது ஒரு அந்நிய நாடு இல்லை. ஒரு காலத்தில் இரண்டு நாடுகளுமே ஒன்றாக இருந்தது தான். india pakistan என்பது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டுமே ஒன்றாக இருந்தது தான். ஒரு அண்ணன் தம்பி மாதிரியான ஒரு நாடுகள் தான். இப்பொழுது என்னென்னா இந்த இரண்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால இந்த இரண்டு நாடுகளுக்கும் மிக அடிக்கடி பிரச்சனை, குறிப்பாக காஷ்மீரை மையப்படுத்தி அந்த பிரச்சனைகளை உருவாகுது. அப்போ காஷ்மீர் அன்றைக்கு வந்து பாகிஸ்தானோட இணையணுமா அல்லது இந்தியாவோடு இணையணுமா அப்படிங்கிற பிரச்சனைகள் வரும்போது பாகிஸ்தானில் இணையணும், இஸ்லாமியர் என்பதனால அவங்க இணையணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போ வந்து நாங்கள் வந்து இந்தியாவோட இணையிறோம் அப்படின்னு தான் அங்கே முடிவு எடுத்தாங்க. அப்போ அந்த முடிவிலிருந்தே பிரச்சனைகள் வந்து உருவாகுது. அப்போ அங்கே ஒரு தரப்பு வந்து பாகிஸ்தானோட இணையணும் அல்லது இந்தியாவோட இணையணும், அந்த ஒரு சர்ச்சையான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்குது. இப்போ தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த போரை பொறுத்த மட்டும் குறிப்பாக வந்து இந்த போர் வந்து உடனே நிப்பாட்டணும் அப்படின்னு trump வந்து அறிவிக்கிறாரு. உடனே வந்து நிறுத்தப்படுவதாக அவரே வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. போர் வந்து என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டு நாடுகளுமே போரை கைவிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. india வந்து போரில் நாங்கள் தான் வெற்றி பெற்றதாக சொல்கிறாங்க. பாகிஸ்தான் நாங்கள் தான் வெற்றி பெற்றதாக அவங்களும் வந்து அந்த மக்களுக்கு வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன நடந்துச்சு என்னங்கிறது நம்மளை மாதிரி மக்களுக்கு இன்னும் முழுமையாக விவரங்கள் வந்து சேரலை. இருந்தாலும் நம்ம ஒரு india என்கிற இந்த ஒரு நம்முடைய ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவராக இருக்கின்ற பிரதமர் மோடியோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சரோ அல்லது இராணுவ அமைச்சரோ உள்துறை அமைச்சரோ இந்த மாதிரியான ஒரு அறிவிப்புகளை அவர்களிடமிருந்து தான் நம்ம மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. போர் நாங்கள் நிறுத்தப்படுகிறது மக்களுக்கு வந்து, ஏன்னா முன்னாடிலாம் போர்னா வந்துட்டு நம்ம படங்கள் எல்லாம் காமிக்கிற மாதிரி வந்து அப்படியே குதிரையில போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டி அப்படி சண்டை போடுறது விவகாரமெல்லாம் இப்போ இல்லை. இப்போ எல்லாமே வந்துட்டு அங்கே இருந்துக்கிட்டு ஒரு பட்டனை மட்டும் அமுக்கணும்னா அங்கேருந்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் எல்லாமே வந்து இங்கே வருகிறது. இங்கே எங்கே விழுகுதோ அங்கே வந்து வெடித்து வந்து சிதறுது. இப்போ இந்தியாவுடைய இராணுவ நிலைகளை அவங்க மையப்படுத்தி தாக்குதல் நடத்தணும் அல்லது இவங்க அவங்களுடைய இராணுவ மையங்களை மையப்படுத்தி தாக்குதல் நடத்தணும். போருங்கிறது அடிப்படையே அதுதான். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் இங்கே என்னென்னா அது நடக்கிறது இல்லை. சிவிலியன்ஸ், சாதாரண மக்கள் மத்தியில் அவங்கள தான் கூடுறாங்க. சாதாரண மக்கள் அந்த காலத்தில் வந்து மன்னர்களுக்கு இடையிலான போர்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நியாயங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு போரில் வந்து இவங்களெல்லாம் நம்ம வந்து பாதிக்கப்படக்கூடாது, அவங்களெல்லாம் நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருந்தாங்க. குறிப்பாக பெண்களை தாக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருந்தாங்க. குழந்தைகள் தாக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அதையும் மீறி சில மன்னர்கள் வந்துட்டு ஒரு நாட்டை அடிமைப்படுத்தின உடனே பெண்களை தான் தன்னுடைய சொத்தாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி வந்து சில மன்னர்கள், அப்படி தமிழ் மன்னர்களை பொறுத்த மட்டும் ஒரு நியாயத்தோடு அவங்க போராடினாங்க. யாராக இருந்தாலும் நெஞ்சில் தான் குத்தணும், முதுகில் குத்தக்கூடாது அப்படின்ட்டு, சுடுறது கூட நெஞ்சில் தான் சுடணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. முதுகில் குத்தணும்னா புறமுதுகிட்டு ஓடின கோழை ஆயிடுவோம் அப்படின்ட்டு எதாக இருந்தாலும் நேருக்கு நேரு சந்திக்கக்கூடிய ஒரு. ஆனால் இப்போ இந்த மாதிரியான போர்கள்லாம் அதெல்லாம் எந்த ஒரு ஒரு தர்மம் ஒரு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து வெற்றி ஒன்று தான் தீர்வு. எவனாவது வந்து நம்ம வந்து எங்கேயாவது ட்ரோன்கள் மூலமாக நம்ம வந்து அடித்து நொறுக்கிட்டு அந்த இராணுவ நிலைகள் மட்டும் இல்லை, சிவிலியன்ஸ் மேலே தாக்குதல் நடந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை போல தான் இந்த போரை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் இந்த போர் வந்து தொடங்கப்பட்டது ஒரு ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட இதில் வந்து உடனடியாக வந்து இவ்வளவு தூரம் வேகம் காட்ட வேண்டிய ஒரு நிலை என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் இந்திய இராணுவம் எடுத்திருக்கின்ற குறிப்பாக பயங்கரவாதிகளை நாங்கள் அழிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்திய இராணுவத்துடைய நிலைப்பாடு. அதை நாமளும் வரவேற்கிறோம். அதே மாதிரி வந்து இப்போ trump வந்து ஒரு பக்கம் வந்து போரை நிறுத்தணும், அப்பாவி மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் IMF, international monetary fund, அந்த நிதியை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 8.5 கோடி வரைக்கும் நினைக்கிறேன், 8,500 கோடி வரைக்கும், 8,500 கோடியை வந்துட்டு அவர் வந்து இன்னைக்கு வந்து IMF வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குறது.
8500
அப்போ வந்து பாகிஸ்தானுக்குடைய வந்து மறைமுகமாக அவன் ஆயுதங்கள் வாங்குறதுக்கோ அல்லது அவனை தயார்படுத்திக்கிறதுக்கோ இந்த நிதியை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க, கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. அப்போ நீ உண்மையாகவே அக்கறை இருந்துச்சுன்னா IMFல அதிகமான ஷேர் வச்சிருக்கிறது அமெரிக்கா. அப்போ அமெரிக்கா எப்படி வந்து நீங்கள் வந்து நிதியை வந்து ஒரு நாட்டுக்கு மட்டும் கொடுக்கலாம்? அப்போ அவனுக்கு கொடுக்குறது. அடுத்து வந்து என்னென்னா நம்ம வேணும்னா அப்போ நமக்கு வந்து கொடுப்பான், ஃபண்டு கொடுப்பான். ரெண்டு பேரையும் ஆயுதங்களை வாங்க சொல்லி அவனுடைய ஆயுத பேரத்தை வந்து அதிகரிக்கிறது. இதுதான் வந்து ஒரு வியாபார ஒரு நோக்கெல்லாம். எப்பவுமே வந்து இந்த மாதிரியான பிரச்சனை வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு வியாபாரம் தான்.
சாவுல கூட காசு பார்க்கறது
அதுல தான் சாவல் கூட காசு பார்த்து எப்படியாவது வந்து அதை ஒரு வளமான ஒரு இதாக மாற்றிக்கணும்.
இல்லை. நீங்க இந்த மாதிரியான கருத்தை சொன்னா காஷ்மீர் பிரச்சனையை வந்து நாங்கள் பேசி முடிக்கிறேன் அப்படின்னு அந்த கருத்தையே வைக்கிறார்கள் trump.
நான் சொல்கிறேன், காஷ்மீர் பிரச்சனை அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் பேசி முடிக்கிற அளவுக்கு வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை படித்த தலைவர்னா அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுங்க? modi வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்றாரு. மோடியாலே வந்து ஒன்றும் செய்ய முடியாது, trump தான் வந்து பிரச்சனையை தீர்வானாருன்னா அப்போ பிரச்சனையை உருவாக்குனது அப்போ யார்? அவர் தானா? பிரச்சனையை உருவாக்குறது அவர் தானா? இந்த கேள்வி வருது. இப்போ எதை எடுத்தாலும் அமெரிக்கா வந்து உடனடியாக நாங்கள் வந்து ரெடியாக இருக்கிறோம், மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், சமரசம் பேசுறதுக்கு அப்படின்னு. இது வந்து இவங்களுடைய ஒரு வியாபார நுட்பத்துக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவங்க வந்து இவங்களுக்கும் பணம் கொடுப்பாங்க, அவங்களுக்கும் பணம் கொடுப்பாங்க. ஏன்னா உலக வங்கியினுடைய பணம் எல்லாமே வந்து உலக வங்கி அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. எவ்வளோ நிதி வேணால் கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் சண்டை கொடுக்கணும்னு பார்த்துட்டு அவனும் அமைதியாக இருப்பான். அவன் இங்கேருந்து அவனுக்கு வந்து ஒரு 8,500 கோடி கொடுக்கலாம், இவனுக்கு 10,000 கோடி கூட கொடுப்பான்.
விலைக்கு விடுற மாதிரி சண்டை இழுத்து விடுறது.
அதுதான் இதுதான் வந்து நம்ம வடிவேல் படத்தில் வந்து நடக்கிற ஒரு காட்சி மாதிரி தான். ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சண்டையை போட வச்சு கடைசியில் ரத்த களரி ஆகி ரெண்டு பேரும் வந்து பாதிக்கப்பட்டதான் மிச்சம். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் நம்ம பார்க்குறோம். அதனால் இதில் trump வந்து ஒரு நாட்டினுடைய போரை நிறுத்துற, பாகிஸ்தான் அமைச்சர் சொல்கிறாரு, இந்தியா அமைச்சர் சொல்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகளுடைய பிரச்சனை சம்மந்தப்பட்டது. சம்மந்தமே இல்லாமல் trump வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த ட்ரம்ப்பினுடைய அல்லது அமெரிக்காவினுடைய வேலை என்ன அப்படின்னா இந்த ஆயுதங்களை சப்ளை பண்ணுறதுக்கு இதெல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் முக்கியமானது. நீங்கள் இந்த போர் தொடங்கப்பட்ட காலங்களில் ஏப்ரல் 30 வந்து நீங்கள் செஞ்சேனை ரஷ்யாவுடைய அதிபர் ஸ்டாலின் அவர் வந்து ஹிட்லருடைய படைகளை வந்து தோற்கடித்து வெற்றிகரமாக கொண்டு வந்த நாள். அந்த சமயத்தில் இந்த போர் தொடங்குது.
நீங்கள் வந்து ரஷ்யாவினுடைய போராட்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இப்போ நம்முடைய போராட்டமும் சரி, நம்ம போய் யாரையும் தாக்குறது கிடையாது. அவங்களுடைய தாக்குதலை சமாளிப்பது தான் நம்முடைய ஒரு, அதை தடுக்கிறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கே தவிர நம்ம போய் வன்முறை செய்யணும், நம்ம போய் நாடு பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கிடையாது. அப்போ மிகப்பெரிய ஒரு ஹிட்லர் வந்து மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரி, ஒரு மிகப்பெரிய படை, இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தகுதி நாஜிக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நாஜிக்கள் என்பது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவு மக்கள். அந்த நாஜிக்களுக்கு தான் உலகத்துக்கே தலைமை தாங்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது, அதிகாரம் இருக்கு அப்படின்னு ஹிட்லர் சொல்றான். அந்த நாஜிக்களுடைய வழி வந்தவர்கள் தான் நாங்கன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் சொல்றாங்க. ஹிட்லர் வந்து நாஜிக்கள், இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அந்த நாஜிக்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள், அங்கிருந்து நம்ம வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அப்படி ஒரு தாட்டுமே இருக்கு, ஒரு சிந்தனையுமே இருக்கு. அப்போ இது எல்லாமே நம்ம வந்து எந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறோம்னா, இந்த ஒரு போர் என்பது இது ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு போர் என்பதை போல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து வந்துருது. ஏன்னா வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து கொல்லப்பட்ட விஷயம், கண்டிப்பாக அதற்கான பதிலடி கொடுக்கணும், எந்த மாற்று கருத்துமே இல்லை. பயங்கரவாதிகள் மேலே, தீவிரவாதிகள் மேலே அவங்க வந்து தாக்குதல் நடத்த பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் போர் என்று வந்து விட்டால் அதில் வந்து இப்போ பெண்கள், குழந்தைகள் பற்றி யாரும் பார்க்க முடியாது, எல்லாருமேலேயும் விழும். ட்ரோன் ஏவுகணை வந்து நாளைக்கு சென்னையில் கூட விழுகலாம். நீங்கள் வந்து இப்போ ஏர்ஃபோர்ஸ் எங்கெல்லாம் இருக்குது, இப்போ இந்தியாவுடைய ஏவுகணைகள்லாம் வந்துட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஏர்பேக்ஸ், ஏர்ஃபோர்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே அதை குறி வச்சு தாக்குறாங்க. அப்போ ஏர்ஃபோர்ஸ் எங்கே இருக்குது? இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்குது. தாம்பரத்தில் ஒரு மிகப்பெரிய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு பட்டாளம் வந்து உருவாக்கக்கூடிய இடம் இருக்குது. அப்போ நாளைக்கு வந்து ஒரு ட்ரோன் ஏவுகணை இருக்குன்னா இங்கே எல்லா இடங்களையும் பாதிக்கும், அங்கேயும் கூட வீசலாம். அல்லது சாதாரண இடங்கள் இங்கே நம்மள மதுரை மாதிரி இடங்களையும் கூட வீசலாம். அப்போ இது வந்து ஒரு அடிப்படையிலே வந்துட்டு போர் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். நீங்கள் வந்து பல வரலாற்று நிகழ்வுகள், கௌதம சித்தார்த்தர், புத்தர் எல்லாருமே வந்து போரை வந்து வெறுத்து ஒரு ஜனநாயக பாதைக்கு கொண்டு வந்தவங்க தான். அதனால வந்து இந்த போர் என்பது கண்டிப்பாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. போர் தேவையற்றது. இந்த போரை உடனடியாக நிறுத்தி ஆகணும். எந்த போராக இருந்தாலும் உலகத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியாத பிரச்சனை என்ன இருக்கு சொல்லுங்க? எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்க்க முடியும். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையை நடத்துறது யாரு? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை, இந்தியாவும் பாகிஸ்தான் தான் பேசணும். இதுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து மத்தியஸ்தம் பண்றோங்கிற பேர்ல இப்போ வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னொருத்தர் வந்து நடுநிலையை வந்து நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து அவர் வந்து அந்த பொண்ணை அவரு கூட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு நிலவரம் தான் இங்கே இருக்குது. அதனால வந்து ட்ரம்ப்புக்கு இதுக்கு என்ன வேலை? இது நம்முடைய சகோதரர்களான நம்முடைய சகோதர நாடான பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இதை வந்து நாம தான் உட்கார்ந்து பேசணும் என்பதான் நம்முடைய கருத்தை நம்ம வந்து பார்க்குறோம்.
india pakistan போர் குறித்து பல்வேறு கருத்தை வந்து மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.